நல்ல வேலை என் வீட்டுக்கு வந்து என் போட்டோவை போட்டு ஒரு மாலையை போடாமல் விட்டாரு அது இங்கே வந்திருக்க அண்ணே மீடியா கரவு தொலைபேசி எல்லாத்துக்கும் வணக்கத்தை சொல்லிக்கிறேன் ஃபஸ்ட்டு நான் சூப்பரது கருப்பள்ளி அண்ணனுக்கு வணக்கத்தை சொல்லிக்கிறேன் அதே மாதிரி எங்கள் இயக்குனர் அண்ணன் அமீரவுரலுக்கு வணக்கத்தை சொல்லிக்கிறேன் அதே மாதிரி அண்ணனுக்கு வணக்கத்தை சொல்லிக்கிறேன் இமான அண்ணாச்சுக்கு வணக்கத்தை சொல்லிக்கிறேன் ரமேஷ் அண்ணனுக்கு வணக்கத்தை சொல்லிக்கிறேன் அப்பா பாடுகிறா நீங்கள் பேரை மா ஊரை மாற்றி சொல்லிக்கிட்டே அதே கோபத்தில் பேசினே என்னை மன்னிச்சிக்கிறேங்கப்பா அதையும் வணக்கத்தை சொல்லிக்கிறேன் அப்புறம் அந்த பக்கத்தில் உட்காந்துருக்க ஊதா சட்டக்காரனே உங்கள் பேர் எனக்கு தெரியலன்னே அவருக்கு வணக்கத்தை சொல்லிக்கிறேன் அதே மாதிரி பண்ண எனக்கு இயக்குனர் தயாரிப்பாளர் அவருக்கு வணக்கத்தை சொல்லிக்கிறேன் அதே மாதிரி

இப்போ பார்த்தா இந்த போட்ட உள்ள புரட்சி தலைவர் எம்ஜிஆர் ஐயா அதே மாதிரி புரட்சி தலைவி அவர்கள் ஏன்னா நாங்கள் அப்படித்தே சொல்லணும் பேரை சொல்லக்கூடாது ஜெயலலிதாமானு சொல்லக்கூடாது நாங்கள் கட்சியில் இருக்கிறதுனால அதை யூஸ் பண்ண மாட்டோம் புரட்சி தலைவி தான் நாங்கள் சொல்லுவோம் ஜெயலலிதா சொல்லி அதே மாதிரி ஐயா முன்னாள் முதல்வர் கலைஞர் ஐயாவுக்கு வணக்கத்தை சொல்லிக்கிறேன் அதே மாதிரி அண்ணன் கேப்டன் அவர்களுக்கு வணக்கத்தை சொல்லிக்கிறேன் இந்த படத்தில் வந்து எங்களுடைய ரோல் சின்ன ரோலாக இருந்தாலும் அமீரன் என் படத்தில் வந்து என்னை எப்படி யூஸ் பண்ணுவார்னு எனக்கு தெரியும் ஒவ்வொரு கேரக்டர் செதுக்கி வைப்பார் அதே மாதிரி அடித்து எங்கள்கிட்ட வந்து வேலை வாங்குவார் அப்படிப்பட்ட இது இந்த நேரத்தில் அவருக்கு ஒரு டைட்டில் நான் கொடுக்கணும் ஏன்னா எனக்கு வாழ வந்தான்னு பேர் வச்சு வாழ்ந்துக்கடான்னு வழியை கட்டினார் அதே மாதிரி இந்த இடத்துல புரட்சி வேந்தன் அண்ணன் அமீர் அவர்கள் வணக்கம் இந்த வேந்தன் வந்து பெரிய வெற்றி மாலை ஆகணும் நிறையா படங்கள் அவர் பிசியாக இருக்கணும் நிறையா படங்கள் எடுக்கணும் அதில் என்னைய காமெடியை நான் போடணும் அதே மாதிரி சாந்தினி மேடமையும் போடணும் அப்போ நான் வந்து இப்போ நடிக்கணும்னு நான் கடவுள்கிட்ட வேண்டிக்கிறேன் நன்றி வணக்கம் அடுத்தபடியாக சுந்தரபாண்டியன் இது கதிர்வேலன் காதல் போன்ற படங்களின் இயக்குநர் ஆரிசன் எஸ் ஆர் பிரபாகர்